Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நேற்றைக்கு பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை கலைவாணர் அரங்கில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிடப்பட்டது. தலைவர் கலைஞரின் படம் பொறித்தப்பட்ட நூற்றாண்டு ஆண்டு நினைவு நாணயம் நேற்று சென்னையிலே கலைவாணர் அரங்கிலே வெளியிடப்பட்டது. நமது மாண்புமிகு தமிழக முதல்வர், அன்பு தலைவர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், தேசத் தலைவன், திராவிட இனத்தின் தலைவர், தமிழ் இனத்தின் தலைவர், தமிழ்தாயின் தவப்புதல்வன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்த அந்த விழாவில் மாண்புமிகு இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்று தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை, நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டார். மாண்புமிகு தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர், கழக இளைஞர் அணி செயலாளர், நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள், கழகத்தின் முன்னணி தலைவர், கூட்டணி கட்சி தலைவர்கள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். நேற்று தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள், ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெற்றது. இந்த இனத்தின் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிட்ட நாள் நேற்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி. ஒரு மிகுந்த மகிழ்ச்சியான நாள். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வருகை தந்தார். சென்னை மெரினா கடற்கரையிலே தலைவர் கலைஞருடைய நினைவிடத்தில், தலைவர் கலைஞரின் நினைவிடத்திலே மலர் வளையம் வைத்து அவர் எந்த அளவுக்கு பயபக்தியாக இருகரம் கூப்பி வணங்கினார் என்று நீங்கள் எல்லாம் பார்த்திருக்கலாம். இந்த விழாவுக்கு வருகை வேண்டும், வருகை தர வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் தம்பி அண்ணாமலை, தம்பி அண்ணாமலையை தலைவர் தளபதி அவர்கள் அலைபேசி மூலமாக அழைத்தார். அதே போல் ஒன்றிய இணையமைச்சர் மாண்புமிகு திரு முருகன் அவர்களையும் தலைவர் தளபதி அலைபேசி அழைத்தார். அது ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால் பாஜக தலைவர் தம்பி அண்ணாமலை அவர்கள் என்னை வந்து முதலமைச்சர் கூப்பிட்டுருக்கார், ஐயா ஸ்டாலின் கூப்பிட்டுருக்கார், நான் போகிறேன், அரசியல் நாகரிகம்னு சொன்னா அப்படி. அதே மாதிரி இணையமைச்சர், மத்திய இணையமைச்சர் திரு எல்முருகனும் சொன்னார். வந்தாங்க, ராஜ்நாத் சிங் வந்தார். தலைவருடைய நினைவிடத்தில் பயபக்தியாக அவர் கலைஞரை வணங்கினார். அப்புறமா தலைவர் கலைஞருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு குறும்படம், த்ரீ டி படம் பார்த்தார். அதன் பிறகு கலைவாணர் அருகே அரங்கத்திற்கு வருகை தந்த பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் அவர்கள் அந்த விழா மேடையில் தளபதி தலைமை உரையாற்றினார். தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டு அற்புதமாக பேசினார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். நல்லா தான் பேசினார். இன்னைக்கு திருவொற்றியூரில் சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் அன்புச்சோதர் கே பி பி சங்கருடைய இல்ல விழாவிலே, இல்ல மன விழாவிலே பேசும்பொழுது தளபதி ரொம்ப அற்புதமாக ஒரு செய்தியை பதிவு பண்ணார். என்னன்னு கேட்டால், எனக்கு ரொம்ப சோகமாக இருந்தால், மனசு கஷ்டமாக இருந்தால், மன உளைச்சலாக இருந்தால் எனக்கு தூக்கம் வராது.
ஆனால் நேற்று இரவு எனக்கு தூக்கம் வரல. ஏன்னு கேட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தனால எனக்கு தூக்கம் வரல. ஏன்னா கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டோம். அதை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டார். அதை ஒன்றிய அரசு நடத்திய விழா. ஒரு சில மட சாம்பிராணிங்க, அறிவில்லாதவங்க, மண்டையில் மூளைக்கு பதில் களிமண் இருக்கிறவங்க, மூளையோடு களிமண் சேர்ந்து களிமண்ணும் மூளையும் தலையில் வச்சுட்டு இருக்கவங்க, தற்கூரிகள், அரசியல நாகரிகம் தெரியாதவர்கள், அவங்களாம் இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நேற்று நடைபெற்ற விழா சென்னையில் இது திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய விழா இல்லை, தமிழக அரசு திராவிட மாடல் அரசு நடத்திய விழா இல்லை, அது ஒன்றிய அரசு யூனியன் கவர்மெண்ட் நடத்துகிற விழா. அங்கே யூனியன் மினிஸ்டர், டிஃபென்ஸ் மினிஸ்டர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து அங்கே பேசுகிறார். அது தளபதி என்ன குறிப்பிட்டார் முதலமைச்சர்னா, மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் ராஜ்நாத் சிங் பேசும்போது நான் பார்த்தேன், கேட்கும்போது திமுக கூட்டணி கட்சி தலைவராக இருந்திருந்தாலும் கூட அப்படி பேசியிருக்க மாட்டார்கள். ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள் வெறி பிடித்த அடிமட்ட தொண்டன் பேச்சாளன் பேசியிருந்தாலும் கூட இப்படி பேசியிருப்பாரான்னு தெரியாது. அந்த அளவுக்கு தலைவர் கலைஞரை குறித்து மிகவும் அற்புதமாக அவர் வரலாற்றுகளை படம் போட்டு காட்டினார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் என்று தலைவர் தளபதி பேசினார். அதுதான் உண்மை. கொள்கை ரீதியாக நமக்கு அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடு. நம்ம அவங்களுக்கு ஜென்ம விரோதி, நம்ம அவங்களுக்கு, அவங்க நம்மள நினைக்கிறாங்களோ இல்லையோ, நமக்கு பிஜேபி ஜென்ம விரோதி. ஆரியர்களை எதிர்ப்பதுதான் திராவிடர் தலைவர் தளபதியினுடைய கொள்கை. திராவிட மாடல் அரசை ஆரிய அரசு, பாஜக அரசை எதிர்ப்பதுதான், நம் உரிமைகளை கேட்டு பெறுவதுதான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இது முதல்ல பதிவு பண்ணிடுறேன். அங்கே ராஜ்நாத் சிங் வந்தார், கூப்பிட்டா அது ஒன்றிய அரசு விழா அவர் வந்தார், பேசினார். ஸோ அவருடைய பேச்சு நல்லா பேசினார்னு தளபதி சொன்னார். தலைவர் கலைஞருடைய நாணயத்தை வெளியிட்டு பதினான்கு வயதிலே கலைஞர் தன்னுடைய அரசியல் பணியை மொழி போராட்டத்தின் மூலமாக தொடங்கி தொண்ணூத்தைந்து ஆண்டுகள் வரை அவர் உழைத்து மெரினா கடற்கரை ஓய்வெடுக்கும் செல்லும் வரை கலைஞர் வாழ்ந்த ஒரு ஒரு நிமிடம் வரலாறு என்று அனைத்தையும் சொன்னார். அவர் பதினான்கு வயதிலே மொழி போராட்டத்திலே அரசியல் களத்திற்கு வந்ததிலிருந்து பெண்களுக்கு சொத்திலே சமப்பங்கு வழங்கியது, விவசாயிகள் கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்களுக்காக அவர் உழைத்து அவர் உள் இடஒதுக்கீட்டு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பெற்றுத்தந்து, கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் உள் இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்தவர் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பெண்களுக்காகவே ஆட்சி நடத்திய ஒரு தலைவர், பல பிரதமர்களை உருவாக்கிய தலைவர், அனைத்து சமுதாய மக்களையும் உயர்ந்து உயர்ந்த இடத்துக்கு எடுத்து சென்ற தலைவர், பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோர் கனவுகளை நிறைவேற்றிய தலைவர், இந்தியாவில் ஒரு மாபெரும் தலைவர். இந்த தலைவனுக்கு பெரிய வரலாறு இருக்கிறது. அவர் ஒரு சகாப்தம். பிரதமர் Modi சொன்னது போல் டாக்டர் கலைஞர் ஒரு ஆளுமை மிக்க தலைவர். அவர்தான் ஆளுமை. இந்தியாவின் சமூக நீதி தலைவர் என்று சொன்னால் அது ஒருவர் தான் டாக்டர் கலைஞர். இந்தியாவின் சமூக நீதி தலைவர், சமூக நீதி போராளி, சமூக நீதி காவலர் டாக்டர் கலைஞர் மட்டும்தான்.
டாக்டர் அம்பேத்கருக்கு பிறகு, தந்தை பெரியாருக்கு பிறகு சமூக நீதி தலைவர், சமூக நீதி காவலர், சமூக நீதி போராளி முத்தமிழர்கள் டாக்டர் கலைஞர் என்று அவர் வரலாற்றை நீண்ட நெடிய நேரம் தளபதி சொன்னார். நான் அவர் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு போங்கன்னா, அவர் கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுறேன்னா பதினஞ்சு நிமிஷமா, ஒரு நாள் முழுக்க வரேன், ரெண்டு நாளும் வரேன், அதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். என்னோட அரசியல் வாழ்க்கையில் எனக்கு ஒரு பெரிய வரலாறு இந்த ஒரு நிகழ்வு தான். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அந்த நூறாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுவதுன்னு வந்தார். சிறப்பாக பேசிட்டு போயிட்டார். இது இப்படி நடந்துச்சுங்களா? இப்போ என்ன ஒரு பேச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த எதிர்கட்சிங்க இதில் எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அவர் பெரிய அறிவு ஜீவி. அவர் என்ன சொல்றது, பெரிய அறிவு ஜீவி அவர். அவர் நான் முதல்ல அவர்கிட்ட இருந்து வரேன். இந்த எடப்பாடி பழனிசாமி என்னன்னா, அவர் பத்திரிகையாளர்கிட்ட பேட்டியில் சொல்கிறாரு, கேட்குறாங்க, பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இன்னைக்கு த இன்னைக்கு இந்தியாவிலே பேசப்படுகிற ஒரு மிகப்பெரிய நிகழ்வு, ஒரு மிகப்பெரிய அரசியல் என்று கேட்டால் கலைஞருக்கு நூ நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிடுவது. அதை இவர்கள் கடுமையாக எதிர்க்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர், பாஜக அரசு அந்த விழாவை நடத்துகிறது. அதில் ராஜ்நாத் சிங் வந்து தமிழ்நாட்டிலே வெளியிடுகிறார். உங்கள் கருத்து என்னன்னதுக்கு அதுக்கு இந்த பெரிய அறிவு ஜீவி, பெரிய சயின்டிஸ்ட், செல்லூர் ராஜுக்கு தலைவராகிறார்ல, தர்மாக்கோல் செல்லூர் ராஜுக்கு எப்படி எப்படி இருப்பார் எடப்பாடியார், எப்படி இருப்பார் அவர்? அவர் சொல்றாரு, அந்த நூறுரூபா நாணயத்தை ஹிந்தி இருக்கு பார்த்தீங்களா, அடடா எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்புடா, என்னாச்சு எடப்பாடியார, சூப்பர், நல்லா நல்லா வருவீங்க. அதுல ஹிந்தி இருக்கு பார்த்தீங்களா, இந்தி ஒழிக இந்தி ஒழிக தமிழ் தமிழ் என்று பேசுகிற திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த இந்தி வரதை அவர் ஆதரிக்கிறாரு. அப்போ உடன்பெற்று விட்டாரா? அப்போ அவங்க அப்பாவுக்கு நாணயம் வெளியிடுறாங்கன்றதுனால அவர் கொள்கையை மறந்துட்டாரா? அதுல எப்படி இந்தி வந்துச்சு? தமிழ் தமிழ்னு பேசுறாங்களே, இந்தி எதிர்க்கிறாங்களே, அப்போ அது இந்தி வந்துச்சே, அது எப்படி ஸ்டாலின் ஏத்துனாரு? அந்த இந்தி ஏத்துனா அப்போ இந்தியை வந்து அவர் ஆதரிக்கிறாரா? அது உடன்பட்டாரா? அப்போ அவர் இந்தி ஆதரிக்கிறாரா? தமிழ் தமிழ் பேசுறதுனா உண்மையிலே மண்டியில மூளை இருக்கா எடப்பாடியாரே? மண்டியில மூளை இருக்கு. நாலு வருஷம் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தீங்க, பல முறை ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தீங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருந்தீங்க. இன்னைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த கட்சிக்கு போய் சொல்கிற அந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் எம்ஜிஆரோ ஜெயலலிதா முடியாது எடப்பாடியெல்லாம் என்ன சொல்றது? எங்கள் தலைவர் தளபதி சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி குறித்து சொல்ல வேண்டும் என்றால், இந்த காலை திருமணத்திலே திருவொற்றியூர் திருமணத்திலே தலைவர் தளபதி சொன்ன மாதிரி டேபிளுக்கில் நலிஞ்சி குனிஞ்சி தவழ்ந்து தண்டால் எடுத்து போய் சசிகலா காலில் கெட்டியாக பிடிச்சிக்கின்னு, சசிகலா காலில் ரெண்டு கண்ணு இப்படி ஒத்தி சசிகலா சசிகலா காலை பிடிச்சதுனால சசிகலா கால் போட்ட பிச்சை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் பதவி. அவருக்கு அதெல்லாம் அவ்வளோ அறிவு இருக்கிறதுக்கு காரணம் கிடையாது, மண்டியில் மூளை கிடையாதுன்னு தளபதி எடப்பாடி பழனிசாமி பேச பாரு. அதே தான் நான் முன்மொழிந்து வழிமொழிந்து தலைவர் தலைவர் எப்பொழியோ தொண்டன் அப்படி அப்படியே தான் சொல்கிறேன். ஒரு கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியதான். எதிர்கட்சின்னா பே இதிலெல்லாமே அரசியல் பண்ணுவீங்க.
தளபதி சொல்றது என்ன தெரியுமா எங்களுக்கெல்லாம்? அந்த அம்மா இறந்துட்டாங்க ஜெயலலிதா, பேசாதீங்க. அதுலயும் குறிப்பாக எம்ஜிஆர் பற்றி பேசாதீங்க. அவர் நம்ம கட்சியில் ரெண்டு முறை எம்எல்ஏ இருந்தார், பொருளாளராக இருந்தார், சிறுசேமிப்பு குழு துணைத் தலைவராக இருந்தார், கலைஞர் தலைவர் தலைவர் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர், தலைவரோட நெருங்கிய நண்பர் அவர். அவரை பற்றிலாம் பேசாதீங்க. நானே எம்ஜிஆர் ரசிகன் தான் சொல்லி தலைவர் பேசுவார். அதை கிண்டல் பண்ணுற நீ இவ்வளோ மனுஷனாயா நீ? சரி, நாணயத்தில் வந்து கல இந்தி எழுத்து இருக்குதுன்றீங்களே, அந்த நாணயத்தை பிரிண்ட் பண்ணுறது யார் மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி? அந்த காயின் ருபீஸ், அந்த நாணயம் காசு பிரிண்ட் பண்ணுறது யார்? நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக பிரிண்ட் பண்ணுறாங்க. அதை பிரிண்ட் பண்ணுறது யூனியன் கவர்மெண்ட்ஸ். அதை வெளியிட்டு இருந்து State Bank of India, State Bank of India தான் அதை ரெடி பண்ணுறான், அவன் தான் வெளியிடுறான். அத்தை State Bank of State Bank of India யார் கண்ட்ரோலில் வருது? தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வருதா? நீங்கள் நாலு வருஷம் ஜெயலலிதா காலில் வந்து முதலமைச்சரானீங்களே, அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் தமிழ்நாடு கண்ட்ரோலில் இருந்துச்சா? அப்போ நாணயம்லாம் நீங்கள் தான், காசெல்லாம் நீங்கள் தான் பிரிண்ட் பண்ணீங்களா? அடிச்சிங்களா? அச்சு அடிச்சிங்களா? காசெல்லாம் ரூபா நோட்டெல்லாம் நீங்கள் தான் அடிச்சிங்களா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டீங்களே நூறு ரூபாயில், அது ஒன்றிய அரசு தான் வெளியிட்டுச்சு, அதை நீங்கள் தான் வெளியிட்டீங்க. அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூறுரூபா அந்த நாணயம், அந்த நூறுரூபா காசு, எம்ஜிஆருடைய நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிட்டீங்கல்ல, அந்த காசு நீங்கள் அடிச்சிங்களா? அதை வெளியிட்டது யார்? அதை அடிச்சது யாரு? ஒன்றிய அரசு. நாசிக்கில் அடிக்கிறான். இதுல இந்தி என்று எல்லா காசுலையும் இந்தி இருக்கும். இந்தியாவில் இருக்கிற அத்தனை காசுலையும் ஹிந்தி இருக்கும். அவன் நேஷனல் லாங்குவேஜ், எங்க நேஷனல் லாங்குவேஜ் ஹிந்தி என்றான். ஆனா அதுல தமிழ் இருக்கு. அது பாத்தீங்களா எடப்பாடி நீங்க? அதுல தமிழ் இருக்கு பாத்தீங்களா? கலைஞர் படம் ஹிந்தி இருக்கு, கீழே தமிழ் வெல்லும், இந்தி தமிழ் இருக்கு, இந்தி இருக்கு, இந்தி வந்தே வரும். அதோட இந்தியில பண்ணிடுவான். நேஷனல் லாங்குவேஜ் தேசிய மொழி, கவர்மெண்ட் கெஜெட்டு தேசிய மொழி ஹிந்தி, தேசிய பறவை மயில் பீகாக், தேசிய மிருகம் புலி டைகர், தேசிய மொழி இந்தி. இந்தி இந்தியா இதுதான் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு வேணான்றோம். அதை இவர் சொல்றார் இந்தி வேணான்ட்டு இந்திக்கிறே காசுல. எவ்வளோ பேர் அறிவாளி பாருங்க. நீங்கெல்லாம் எப்படி முதலமைச்சரா இருந்தீங்க? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பாரத் ரத்னா எம்ஜிஆர் ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சகாப்தம் தான் வரும். தலைவர் கலைஞர் நெருங்கிய நண்பர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அரசியல் ஆசான் யாருன்னு கேட்டால் கலைஞர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அரசியல் குருநாதர் யாருன்னு கேட்டால் கலைஞர். கலைஞர் தான் எம்ஜிஆரை நடிக்க வச்சாரு. கலைஞருடைய கதைவசனத்தை எம்ஜிஆர் நடித்ததால், கலைஞர் புரட்சிகரமான வசனத்தை எம்ஜிஆர் பேசியதால் புரட்சித் தலைவரானார், புரட்சி நடிகரானார். எம்ஜிஆர் அழைத்து சென்ற அண்ணாவிடத்தில் கலைஞர் அறிமுகம் செய்தார். எம்ஜிஆரை திமுக உறுப்பினராக்கினார், எம்ஜிஆர் எம்எல்ஏ ஆக்கினார், சிறுசேமிப்பு குழு துணைத் தலைவராக்கினார், பொருளாளர் ஆக்கினார். எம்ஜிஆர் தனியாக போனார், கட்சி ஆரம்பித்தார். கலைஞரிடத்தில் கற்றுக்கொண்ட அரசியலால் அவர் முதலமைச்சரானார். உயிரோடு இருக்கும் வரை முதலமைச்சராக. அவருக்கு ஒரு வரலாறு உண்டு. அந்த நாணயத்தை யார் வெளியிட்டிருக்கணும்? இந்த மாதிரி ராஜ்நாத் சிங் மாதிரி யாருன்னா வந்திருக்கணும் டெல்லியிலேருந்து. அவன் இன்னொரு ஆளாமதிகளை வரல, இவரே வெளியிட்டார். அது எம்ஜிஆருக்கே அசிங்கம். எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆருடைய நாணயத்தை வெளியிட்டது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கே அசிங்கம். டேபிள் கீழே போய் தவிழ்ந்து போய் தண்டால் எடுத்து நெளிஞ்சு போய் குனிஞ்சி போய் சசிகலா கால் போட்டு க கெட்டியா போய் சசிகலா கால் பிச்சை போட்ட க சசிகலா கால் போட்ட பிச்சையில் முதலமைச்சரான அடிமை இடமே எடப்பாடி பழனிசாமி புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அந்த நூ நூறாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டு வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கே அசிங்கம். ஆனால் எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய தலைவர், அது யாரும் இல்லைன்னு சொல்ல. எனவே இதையெல்லாம் பேசுறது உங்களுக்கு யோகியதை இல்லை. கலைஞர் சிலை திறக்கிறது கூட ஜனாதிபதி வெங்கையா நாயுடு கூப்பிட்டாருன்றார் இவர். அப்ப வெங்கையா நாயுடு எங்கெங்க ஜனாதிபதியாக இருந்தார் அதுவே தெரியல எடப்பாடி பழனிசாமி. வெங்கையா நாயுடு துணை ஜனாதிபதி, அவர் பிரசிடென்ட் இல்லை வைஸ் பிரசிடென்ட், ராஜ்யசபானுடைய ஸ்பீக்கர். வைஸ் பிரசிடென்ட் தான் ராஜ்யசபா ஸ்பீக்கராக இருப்பாங்க, துணை ஜனாதிபதி தான் ராஜ்யசபானுடைய சபாநாயகராக இருப்பாங்க. அவர் வந்தார், அதுவும் தெரியல. பிரதமரை கூப்பிடுறாங்க விளையாட்டு போட்டிக்கு, அமைச்சரை கூப்பிடுறாங்கன்னா கவர்மெண்ட் அவங்க கையில் தானே இருக்குது. நீங்களே அவங்க கூட தானே கூட்டணி இருந்தீங்க. நீங்களே போன எம்எல்ஏ அவங்க கூட தானே கூட்டணி. முன்னால ஒரு நாலு எம்எல்ஏ உள்ள இருக்கிறாங்க இப்போ பிஜேபியில். அவங்கள்ட்ட நீங்க வேலைக்காரா இருந்தீங்க, நாங்கள் ஓனரா இருக்கிறோம். கள்ளத்தனமான உறவு, பி டீம், இதெல்லாம் எங்களுக்கு அவசியம் இல்லை. திமுக யாரை ஆதரித்தாலும் பகிரங்கமாக ஆதரிக்கும், யாரை எதிர்த்தாலும் பகிரங்கமாக எதிர்க்கும். இது தளபதியினுடைய பேச்சு நான் சொல்றது. திமுக யாரை ஆதரித்தாலும் பகிரங்கமாக ஆதரிக்கும், எதிர்த்தாலும் பகிரங்கமாக எதிர்க்கும். யாரோட கள்ளத்தனமான உறவு வச்சுக்கணும் அவசியம் எங்களுக்கு இல்லை. உறவுக்கு கை கொடுப்போம், உறவுமிக்க குரல் கொடுப்போம். அது அரசு விழா. அவர் வந்தார், நாணயத்தை வெளியிட்டார், போயினே இருந்தார். நேரத்தோட அவங்களும் எங்களுக்கு இந்த உறவு முடிஞ்சு, அதாவது அரசு ரீதியான நிகழ்ச்சி வந்தார். அவர் பிரத அவர் ஒன்றிய அரசு government State Bank of India வெளியிட்ட ஒன்றிய அரசு வந்தார். அண்ணாமலையும் கூப்பிட்டோம், தம்பி வந்தார். எல்முருகனையும் கூப்பிட்டோம், வந்தார். அண்ணா கலைஞருடைய நினைவிடத்தில் மலர் வெளியிக்கும் போது கையெடுத்து கும்பிடும்போது அண்ணாமலையும் எல்முருகனும் பின்னாலே இருந்தாங்க. தளபதி ரெண்டு பேரும் கூப்பிட்டு முன்னாலே வச்சா நம்ம கூப்பிட்டுருக்கோம், நம்ம கெஸ்ட்டு. அதனால பிஜேபி கூட்டணி திமுக போயிடுமா? திமுக பிஜேபி, இதே பிஜேபி நாங்கள் ஆதரித்தோம் நேரத்தில். ஏன்னா ஜெயலலிதா அம்மா வந்து வாஜ்பாய் நட்டாட்டில் விட்டு ஆட்சியை கவுத்துட்டாங்க. வாஜ்பாயின்ற நல்ல மனுஷனுக்காக பிஜேபி ஆட்சி கொண்டு வந்தா அந்த பிஜேபி ஆட்சியில் ஒரு இஸ்லாமியர் அப்துல் கலாம், ஒரு தமிழ் இஸ்லாமியர் அப்துல் கலாமை இந்த நாட்டின் ஜனாதிபதி ஆக்கிய ஒரு தலைவர் கலைஞர், முத்தமிழர் கலைஞர். ஸோ அவரை பற்றியெல்லாம் உங்களுக்கு பேசல. நான் இவ்வளோ சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், எவ்வளோ ஒரு சின்ன மனுஷன் தான், எவ்வளோ ஒரு குறுகிய மனப்பான்மை இருந்தால், ஒரு அரசியல் நாகரிகம் தெரியாம அவ்வளோ பெரிய தலைவருடைய நாணயம் வெளியிட்ட விழாவை அதில் இந்தி இருக்குது, அதில் இந்தி இருக்குதுன்னு சொல்கிறிய, இது யாருன்னா ஏற்றுக்குவாங்களா? இது யாருன்னா ஏற்றுக்குவாங்க? தளபதி சொன்ன மாதிரி மண்டியில் மூளை இல்லை எடப்பாடி பழனிசாமி. ஒரு மறைந்த தலைவரை பேசக்கூடாது. ஜெயலலிதா பேசினா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது. உனக்கு ஒரு சைதோட படம் வச்சுக்கிறேன், அந்த மைண்டோட ஜெயக்குமார், பிந்து சிந்து விந்து, ஒரு பொம்பளை பொறுக்கி கல்லுக்கு சேலை கட்டினாலும் விட மாட்டான். அந்த ஆளை செய்தி தொடர்பாக விட்டா அந்த ஆள் பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறான். அப்போ நாங்கள்லாம் இப்படி தான் பேச வேண்டியது வரும். எங்களுக்கு ஜெயலலிதா அந்த அம்மையார் சைடில் ஜெயலலிதா வந்துட்டு அவதூறாக பேசணுன்ற அவசியம் எங்களுக்கு அவங்க மறைஞ்சிட்டாங்க, பேசக்கூடாது. ஆனால் நீங்கள் பேச வைக்கிறீங்க. அதனால் கலைஞருடைய நாணயத்தை அவதூறாக பேசும் எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் ஒரு மனிதனே கிடையாது. நீங்கள் ஒரு மனிதனே கிடையாது. ஒரு அரசியலே தெரியாது உங்களுக்கு. எவ்வளோ புத்தகம் படிச்சிருக்கீங்க, சேக்கிழார் எழுதின ராமாயணம் படிச்சிருக்கீங்க, இதெல்லாம் தெரியலையா உங்களுக்கு? இதெல்லாம் யாரும் சொல்லி தரலையா? உங்களுக்கு Seeman என்னங்க வித்தியாசம்? நானே வெளியிட்டாங்க, அது உங்களுக்கு பொறுக்க முடியலையா?
கலைஞர்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சினிமாவில் நடிச்சிருக்க முடியாது. கலைஞர் இல்லைன்னா எம் எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்திருக்க முடியாது. எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்ததுனால தான் திமுக சேர்ந்தனால தான் அதிமுக கட்சி ஆரம்பிச்சார், முதலமைச்சர். ஸோ கலைஞர் இல்லைன்னா எம்ஜிஆர் இல்லை, எம்ஜிஆர்னா அதிமுக கட்சி எங்க? எல்லாம் இனிமேல் திமுக தான் இருந்திருப்பீங்க. ஸோ எல்லாத்துக்கும் கலைஞர் தான் காரணம். இதெல்லாம் மறக்கூடாது எடப்பாடியார, மிஸ்டர் எடப்பாடி, இதெல்லாம் மறக்கூடாது. அவன் Seeman கண்டவனுக்கு பிறந்தவன், எச்சப்பொறிக்கு பரதேசி புறம்போக்கு நாய், ஜாடு மாடு பாடுகா பாடூஸ் பையன், லவடிக்க பால் சின்னால் கப்பச்சா சூளேனன் மகா. விஜயலட்சுமி சொல்லிச்சே, டே Seeman செருப்பால் அடிப்பா அலக்கா பையனே, பேவர்சி பையன், எச்சப்பறிக்கை நாயே, டே Seeman. விஜயலட்சுமி சொல்லிச்சு, விஜயலட்சுமி விஜயலட்சுமி செருப்பால் அடிப்பண்ணி. அவன் அவன் என்ன சொல்றான், அவன் பரதேசி கண்டவனுக்கு போய் எவனுக்கோ பந்துட்டு அவன் எச்சிலோ போட்டுங்கிற அந்த பேவர்சி நாய் சொல்றான், பிச்சை எடுக்கவன். அவனை சொல்றான் திமுக வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி அவங்க தான் பி டீம். என்னடா ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய மலத்தை சூடாறதுக்கு முன்னாடி அப்படி மலம் கழிஞ்ச உடனே பிஜேபி ஆர்எஸ்எஸ் மலம் கழிக்குது இல்லை, அந்த மலம் வெளியே வந்த உடனே சூடாராம நக்கி நக்கி பிஜேபி ஆர்எஸ் மலத்தை சாப்பிட்ற மலம் தின்னு மலம் தின்ற பன்றி புறம்போக்கு நாய் நீ Seeman சாமான் பையன், நீ திமுக சொல்லிட்டவன் சொல்றான், செல்லாங்கா சொல்றான் சார். இவன் எவ்வளோ பெரிய பிளடி பாஸ்டடா இருப்பான். கண்டவனுக்கு பிறந்தவன் அரசியல் அவனை மாதிரி Seeman மாதிரி ஒரு விபச்சாரி எவனும் இருக்க மாட்டான். பஸ் ஸ்டாண்ட் ஐட்டம் விட மோசமான பொலிட்டிக்கல் பிம்பம் Seeman. அவன் சொல்றான் அந்த செல்லா காசா நூறு ரூபாய் காயின்னு செல்லா காசான்றான். கண்டவனுக்கு பிறந்த பேவர்சி நாய் தன் குடும்பத்தை அவனால் குடும்பம் நடத்த முடியாதுன்னு தன் குடும்பத்தை சாட்டை துரைமுருகனுக்கு தாரை வார்த்தை கொடுத்துட்டான், கூட்டி கொடுத்துட்டான். அவன் பெற்ற ரெண்டு குழந்தைங்களை என் குழந்தான்றான். அவ்வளோ நல்லவன் இவன் Seeman. இவன் திமுக பத்தி பேசுறான், செல்லா காசம் எது நூறு ரூபாய் காசு வந்து செல்லா காசுன்றான் அந்த Seeman சாமான் பையன். செல்லா காசம் அது. அது வேணா டாஸ்மாக் கடையில் குத்தா செல்லும். நூறுரூபா காயின் ரெண்டு குவார்டர் கூட பண்ணுறான். உங்கள் ஆத்தா உங்கள் அம்மால டே, உங்கள் அக்கால ஒளி தாயலி இது காட்டுங்களே உங்கள் ஆத்தா டே மாலை சீமானே டே உங்கள் ஆத்தா குடிக்கிறதாண்டா உனக்கு வேலை, உங்கள் ஆத்தா குடிக்கிறதானே உனக்கு வேலை. குடிச்சிட்டு மேடையில் ஏறி குடிச்சிட்டு போதையில் பேசுகிற குடிகாரன் நாய் தானடா நீ. ஏ குடிகாரன் நாய் வேற எப்படி பேசுவ நீ? இந்த மண்ணு என்கிட்ட வரட்டும், ஒரு மயிரும் வராது. நீ தான் மண்ணுக்கு போவ, தமிழ்நாட்டில் இருக்கிற மண்ணுக்கு தான் நீ போவ. மண்ணு உங்ககிட்ட வராது, நீ மண்ணுக்கிட்ட போற. என்ன மண்ணு தெரியுமா? தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு சுடுகாடு, அது சென்னையா இல்லை ஏதோ கமுதி எங்கேயோ ராமநாதபுரம் மாட்டான் அந்த மண்ணுன்னு தெரியும். சுடுகாட்டில் இருக்கிற மண்ணுக்கு நீ போவ, சீக்கிரத்தில் போவ. சுடுகாட்டு ஏன்னா குடிச்சு குடிச்சு அவன் சீமானுக்கு லிவரு, கிட்னி, குடலு, பேங்க்ரியாஸு, லங்ஸு எல்லாம் பாதி போயிடுச்சான், சிக்ஸ்டி பர்சன்ட் போயிட்டான். மூஞ்சி பாருங்க, நல்லா தெரியுது பாருங்க. என்ன சொல்கிறது, குடிச்சு குடிச்சு எல்லாம் போயிடுச்சான். மேடைக்கே அப்படி தான் வரான், குடி போதையில் அவன் பேசுகிறான். என்ன சொல்கிறது, அந்த பேவர்சி பையன் சூளை நன்மகன் சின்னால் கப்பச்சா பாஸ்டர்ட் பொலிட்டிக்கல் பிம்பு கண்டவனுக்கு பிறந்தான் பஸ் ஸ்டாண்ட் ஐட்டம். தன் குடும்பம் நடத்த முடியாது, தன் குடும்பத்தை சாட்டை துரைமுருகனுக்கு தாரை வார்த்தை கொடுத்து எவனுக்கோ பிறந்த பசங்களை என் பசங்கன்றான் பாரு. இவன் எவனுக்கோ பிறந்த எவன் இன்ச்சிலோ போடுறான் பாரு. அந்த சாமான் உனக்கு மண்ணெல்லாம் உங்கள்கிட்ட அதிகம்லாம் ஒன்று நான் பேச விரும்படா. அந்த மண்ணுக்கு மண்ணு உங்ககிட்ட வராது, நீ விரைவில் நீ மண்ணுக்கு போவே. என்ன மண்ணுன்னு கேட்டால் சுடுகாடு மண்ணுக்கு போவே. நீ சுடுகாட்டில் மண்ணில் மண்ணுக்கு போவியா இல்லை சுடுகாடு மண்ணில் எரிஞ்சு சாம்பல் ஆடிவான்னு தெரியாது. அங்கே தான் நீ போகிற இடம். கலைஞரை எவன்லாம் பேசினானோ, கலைஞரை யாரெல்லாம் பேசினாங்களோ எல்லாரும் மண்ணுக்குள்ளே போயிட்டாங்க. எல்லாருக்கும் மணிமண்டபம் கலைஞர் கட்டினார். கடைசியாக அம்மையார் ஜெயலலிதாவுக்கு இரங்கல் கடிதம் எழுதி வச்சுட்டு அப்புறமா தான் அவரு மெரினாவை ஓய்வெடுத்துக்க போனார் அண்ணாவின் பக்கத்தில். என்ன சொல்கிறது? அதனால் எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுறது, அந்த அந்த வாயில் நல்லா வருது, அந்த தாய்வழி வக்கால வழி மாத்தான் அவன் சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுறது. அவன் என்ன பேசினான் எடப்பாடியார் சீமான் என்ன பேசினான் அவன்? அந்த பொம்பளை ஜெயலலிதாவை அவன் சொன்னதை சொல்கிறான், அந்த பொம்பளை ஜெயலலிதாவை ரெண்டு திராவிட தலைவருக்கும் நடுவில் படுக்கு போட்டுக்கிறாங்கன்றான். என்ன வார்த்தை இது? அது எனக்கே அந்த வார்த்தை உடன்பாடு இல்லை. நாங்களே அப்படி பேச மாட்டோம். ஆயிரம் இருந்தாலும் அந்த அம்மா அது போதான் பல முறை முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்கள சொல்கிறான் இவன் ரெண்டு, அதாவது அறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் அவங்க நடுவில் ஜெயலலிதா படுக்கு போட்டுக்கிறான்றான். இந்த கண்ணனுக்கு போந்த இந்த தாயோலி மகன் சீமான். அண்ணா சமாதி இங்கே இருக்குது, கலைஞர் நினைவிடம் அண்ணா நினைவிடம், அந்த அம்மா ஜெயலலிதா நினைவிடம் அது அங்கெங்கேயோ இருக்குது, நடுவில் படுக்க போட்டுக்கிறாங்களாம். அவன் சொல்கிறான் செல்லா காசு அது, அது டாஸ்மாக்கில் ஊற்றா ரெண்டு கோட்டை கொடுப்பாங்க, உன்னெல்லாம் விட்டு வச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த எலெக்ஷனோட உன் கதை முடிஞ்சுடா. என்ன சொல்கிறது? உன் எலெக்ஷனோட உன் கதை முடிஞ்சிச்சு. உன்னை எவ்வளோ தான் திட்டுறது? உன் பிறப்பு நல்ல பிறப்பு கிடையாது, உன் பிறப்பே சந்தேகமான பிறப்பு, உன் பிறப்பே நல்ல பிறப்பு கிடையாது. போலீஸை திட்டுற, இன்னும் போலீஸ் உன்னை அரெஸ்ட் பண்ணாம இருக்கிறாங்க. அவர் வருண் சார், திருச்சி எஸ்பி, நான் மூத்திர போது வந்து பாடுறா போலீஸ் சொன்னான், என் செல்ஃபோன் எடுத்து பாரு, அவங்க ஆத்தாங்க அம்மா நான் பேசியிருப்பேன், அது செல்ஃபோனில் இருக்கும் பாருன்னு போலீஸை சொல்கிறான். அவர் வருண் எஸ்பி வந்து ஒரு ஒரு அவனுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்தார் வக்கீல் மூலியமாக, எப்படி நீ போலீஸ் இப்படி பேசலான்னு. அவர் வருண் எஸ்பி குடும்பத்தை அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் இழிவாக பேசி அவர் ரொம்ப வருத்தப்பட்டு நான் யாரையும் விட மாட்டேனார். ஏன் சார் விட்டு வச்சுக்கிறீங்க? அந்த செருப்பு சங்கர் பெண் போலீஸை பேசினால அவனை பந்தால இவனை ஏன் சார் விட்டு வச்சுக்கிறீங்க? இவனை ஏன் சார் வார்ன் பண்ணுறீங்க? தூக்கி உள்ளே போடுங்க சார். போலீஸ் தான் சார் இந்த நாட்டை காப்பாற்றுறாங்க. அதுல பெண் போலீஸ் கடவுள் மாதிரி சார், பெண் போலீஸ் கடவுள் மாதிரி சார். ஒரு உண்மை சொல்லணும்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னால் என் குடும்பத்தை பெண் போலீஸ் தான் காப்பாற்றினாங்க. ஒரு ஒத்த பெண் போலீஸ் என் குடும்பத்தை காப்பாற்றினாங்க. இப்போ நீங்கள் பிஎஸ்ஓ நான் எஸ்காட்டில் பாதுகாப்பில் இருக்கிறேன், காவல்துறை பாதுகாப்பில். ஒரு ரெண்டு பேரும் என் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டான். அந்த ஒரு பெண் போலீஸ், சினிமாவில் தான் பார்த்துருப்பேன் பெண் போலீஸ் ஃபைட் பண்ணுறது. அடிச்சு தூக்கி வெளியே போட்டுச்சு ரெண்டு பேரை. தூக்கி வெளியே போட்டு பூட்டிட்டு போலீஸ் வர வச்சு அத்து பேர் அடிச்சு தூக்கி வண்டியில் ஏற்றி ஜெயிலுக்கு அமிச்சு ஸ்டேஷனுக்கு அமிச்சாங்க. பெண் போலீஸ் அவ்வளோ மதிக்கக்கூடியவங்க. அந்த பெண் போலீஸ் அவங்க கேவலமாக பசங்க பந்தாடுறாங்கல்ல, நீங்கள் ஏன் சார் விட்டு வச்சிருங்க திருச்சி எஸ்பி சார்? இவனை தூக்கி அடி சார், சரி கேட்கறதுக்கு ஆள் கிடையாது சார். அவனை அடிச்சா அடிச்சு உள்ளே போடு சார். மண் இவன் கை கூறுமா கலைஞர் காசு செல்லாத காசுன்றா போடா கண்டவனுக்கு போகிறத பேவரசி லவடிக்க பால் நாயை. ஸோ இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க. ஒரு தலைவனுக்கு நானே வெளியிட்டு உங்களால் பொறுக்க முடியல இல்லைடா. அந்த அம்மா பிரேமலதா விஜயகாந்த் அந்த அக்கா பேசுகிறாங்க, கலைஞருக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டது காட்டுற அக்கறை நீங்கள் ஏன் மக்கள் மீது காட்டல, மக்கள் மீது என்ன காட்ட அந்த மாதிரி பேசுகிறாங்க. அவங்க ஒரு லேடி, அவங்க வீட்டுக்காரர் கேப்டன் விஜயகாந்த் ரொம்ப நல்ல மனுஷன், மதிக்கப்பட வேண்டிய ஒரு மாமனிதர், மனிதாபிமானத்தின் ஒட்டுமொத்த உருவம் கேப்டன் விஜயகாந்த். என்ன சொல்றது அவருடைய மனைவி. அதனால் எந்த சேதாரமான வார்த்தை நான் பயன்படுத்துறதில்ல. உனக்கு என்னமா இருக்குது? கலை உனக்கு கல்யாணம் பண்ணதே கலைஞர் தானம்மா கல்யாணம் பண்ணாங்க. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அக்கா, எங்கள் ஊர் அக்கா, குடியாத்தக்கார் சேவை ஏங்கா பிரேமலதா அக்கா, உனக்கு யாருக்கா கல்யாணம் பண்ணாங்க? கலைஞர் தானக்கா உனக்கு கல்யாணம் பண்ணாங்க. அவர் தலைமை, அவர் தாலி எடுத்து கொடுத்து தான் விஜயகாந்த் உன் கழுத்தில் கட்டினார். உன் கழுத்தில் இருக்கிற தாலி தலைவர் கலைஞர் எடுத்து ஆசீர்வாதம் பண்ணி கலைஞர் எடுத்து விஜயகாந்த் கிட்ட கொடுத்தது, அவர் கட்டினது. அவர் அன்னைக்கு சரியாக கவனிக்கல.
அவர் உடம்பு சரியில்லாத இருக்கும்போது அவர் ஒரு வியாபார பொருளாக காமிச்சு எல்லார்ட்டையும் காசு வாங்கினேன். அவரை சரியா நீ அவர் ஒரு வியாபார பொருளாக காமிச்சு அவர் அரசியல் கட்சி தலைவர்கிட்ட காமிச்சு நீ காசு வாங்க விட அவரை சரியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து என்றைக்கோ ஃபாரின் கூட்டு போயிருந்தா இன்றைக்கி அவர் நான் வீட்டோட நல்லாவது இருந்திருப்பார். உன் வீட்டுக்கார மரணத்துக்கும் நீ தான்க்கா காரணம். இதில் வந்து கலைஞர் நாணயம் வெளியிட்டதில் காட்டுற இன்ட்ரெஸ்ட் மற்றதில் காட்டலன்னா அதை பற்றிலாம் பேசணும் யோகிதை கிடையாதுக்கா. வேணாம். என்னத்துக்கு ஒரு பெண்ணை, ஒரு கணவன் இழந்த ஒரு பெண்ணை பேசுறது தப்பு. உங்களுடைய அரசியல் தராத்தரம் அவ்வளோதான். உங்களுக்கெல்லாம் அரசியல் எதிர்காலம் கிடையாது. என்ன சொல்கிறது, என் பையனை மட்டும் mp யை நீங்கள் விட்டு கொடுத்துக்கலாமே விட்டு கொடுத்துக்கலாமே போது அரசியல் நாகரிகமாக பண்ணும். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அந்த அக்காவுக்கு சொல்கிறேன், அரசியல் நாகரிகமாக பண்ண. ஸோ எடப்பாடியாரே, நாகரிகமாக அரசியல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மரியாதை இருக்கும். நாங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அடுத்த முறை எதிர்கட்சி தலைவரோட வர முடியாது. நான் அதிமுக தான் எதிர்கட்சியாக வரணும்னு மீதி எல்லா கட்சி இந்த ஜாதி கட்சி, இந்த ஜாதி தூண்டி விடுறது, ஜாதி தூண்டி விட்டு சமூகத்து மக்கள்கிட்ட சமூக இளைஞர்கிட்ட தவறான வழியில் வெட்டு குத்துன்னு சொல்கிறது, இந்த Seeman மாதிரி இந்த கண்டோனுக்கு வந்த இந்த பாஸ்டர்ஸ் என்ன சொல்கிறது, பார்த்தா அவனை மாதிரி இந்த தாய்வழி மகனுங்க, இந்த Seeman மாதிரி ஆளுங்க என்ன இவனுங்கெல்லாம் வந்துட்டு யாருமே பிஜேபியும் சேர்த்து சொல்கிறேன். நாங்கள் என்ன அவங்க கூட ஒட்டு வரவாரோன்றியா, அது அந்த அரசு வேளா. பிஜேபி அடுத்த முறை ஒரு எம்எல்ஏ வராது, அது அரசு வேளா, இது கொள்கை. எல்லாரையும் முடிச்சுட்டு அதிமுக ஒரு கட்சி இருக்கணும். திமுக தொண்டனை எதிர்க்கிறதுக்கு தகுதி படைத்தவன் அதிமுக தொண்டன். திமுக தொண்டனை யார் கூட போய் சண்டை பண்ணணும்னா அதிமுக தொண்டன் கூட. அதிமுக தொண்டன் உரிமையாக அதிமுக இருக்கிற அதிமுக தொண்டனுக்கு இருக்கிற வரலாறு கூட தகுதி கூட எடப்பாடி பழனிசாமி கிடையாது. அந்த தொண்டனை மதிக்கிறோம். என்ன சொல்றது, அதிமுக தான் எதிர்கட்சியாக வரணும். அது எடப்பாடி பழனிசாமி யாரோ அதிமுக எதிர்கட்சி வரிசையில் இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் மீண்டும் முதலமைச்சர். எதிர்காலத்தில் எங்கள் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். எனவே எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் நாகரிகமாக அரசியல் பண்ணுங்க. மண்டியில மூளையில களிமண் இருந்துச்சுன்னா அந்த ஸ்கல் மண்டையை உடச்சி எடுத்து உங்க மூளையை எடுத்து நல்ல டிடிடி பவுடர் போட்டு கழுவி, நல்லா ரின் சோப் போட்டு கழுவி, இந்த கை கழுவுறது இருக்கும் பார் ஹேண்ட் வாஷ், அது என்ன அது என்ன கெமிக்கல் போட்டு கழுவி, மூளைக்கு நல்லா பாலிஷ் போட்டு ஃபேஸ் ப்ளீச் பண்ணுற மாதிரி எடப்பாடி பழனிசாமி உங்கள் மூளையை நல்லா ப்ளீச் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போயாவது நாகரிக அரசியல் வருதான்னு பார்க்கலாம். இந்த உலகம் இருக்கும் வரை கலைஞரின் புகழ் இருக்கும். இந்த உலகத்தில் கடைசி மனிதன் கடைசி ஜீவராசி வாழும் வரை கலைஞரின் புகழ் இருக்கும். கலைஞரின் புகழுக்கு அழிவே கிடையாது. அவர் சமூக நீதி தலைவர், அவர் சமூக நீதி காவலர், அவர் சமூக நீதி பாதுகாவலர், அவர் சமூக நீதி போராளி, அவர் சமத்துவ தலைவர். நாமெல்லாம் இன்றைக்கு நன்றாக இருக்கிறோம் சமுதாயத்தில் கேட்டால் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் என்ற தலைவன். அந்த தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு நினைவு நாணயம் ஒன்றிய அரசு வெளியிட்டது. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்தார் என்று சொன்னால் நன்றி சொல்றது தப்பு இல்லை. அரசியல் நாங்கள் தான் எதிரி. இதை வந்து கேலியும் கிண்டல் பண்றவங்க வாந்தி பேதி வந்து ரத்த வாந்தி எடுத்து நடுரோட்டில் நட்டுக்கு வாங்க. Seeman சீரோ சீக்கிரமா சாமான் Seeman பத்தாவன் சீக்கிரமா சுடுகாடு மண்ணுக்கு போவான். இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyatham Kumaran.